ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா. பேரன்புமிக்க பக்த கொடிகள் அனைவருக்கும் யூடியூப் muruganadiargal சேனலில் பார்வையாளர்கள் 14வது வருடத்தில் எவ்வளவு இருக்கிறார்கள் என்று பார்க்கும்பொழுது இந்தியாவுக்கு அடுத்தபடியாக மலேசியாவும் நாடுகளில், அதற்கப்புறம் ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா என்ற 123 வெளிநாட்டு பார்வையாளர்களை கொண்ட யூடியூப் சேனலாக உள்ளது. இதில் மொத்த பார்வையாளர்களாக, அதாவது தொடங்கிய முதல் மொத்த பார்வையாளர்கள் எவ்வளவு இருந்தார்கள் என்றால் 5,54,70,922. அதில் மலேசியா இரண்டாவது இடத்திலும், யூஎஸ் இரண்டாவது இடத்திலும், சிங்கப்பூர் மூன்றாவது இடத்திலும் உள்ளது. சிட்டி வைஸ், அதே போல் நாடுகள் வைஸ் பார்ப்போம். சிட்டி வைஸ் பார்க்கும்போதும் எல்லா நாட்டில் உள்ள மக்களும் நமது யூடியூப் சேனலோட முருகனடியார்களை பார்த்து வருகின்றனர் என்பதை உங்களுக்கு பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். அதே போல் வாழ்க்கையின் தத்துவமாக விளங்கும் ஆண் பால் பெண் பால் பார்வையாளர்களை இப்பொழுது உங்களுக்கு நான் காட்டப்போகிறேன். அதில் ஆண் பாலுக்கு பார்த்தால் 68%, பெண் பால் 31% உள்ளது. ஆண் பாதி பெண் பாதி என்பது போல் எல்லா ஜெனரேஷன்களும், அதாவது இப்பொழுது ஜெனரேஷன் வைஸ் பார்க்கும்போது 24 வயது முதல் 18 வயது முதல் 24 வயது, 25 முதல் 24, 26 முதல் 54 வயது வரை உள்ள மக்கள் பார்வையாளர்கள் அதிகமாக கொண்டுள்ளது என்று சொல்லிக் கொள்கிறேன். இன்றும் உங்களுக்கு எப்பொழுதும் போல் என்னுடைய இறை படைப்புகளை படித்துக் கொண்டிருக்கிறேன். இதன் மூலம் நிறையா மக்கள் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோரா, கத்தியம்பை சன்மான கரோகரா.